அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல் பக்ரால 84, 85 மற்றும் 86. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இதா அஹத்னா மீசாகஹும் லா தஸ்ஃபிகூன திமாஅகும் வலா துஹ்ரிஜூன அன்ஃபுஸகும் மின் தியாரிக்கும் சும்ம அக்ரர்தும் வ அன்தும் தஷ்ஹதூன். இன்னும் நினைவு கூறுங்கள், உங்களிடையே இரத்தங்களை சிந்தாதீர்கள், உங்களில் ஒருவர் மற்றொருவரை தம் வீடுகளை விட்டும் வெளியேற்றாதீர்கள் என்னும் உறுதிமொழியை வாங்கினோம். பின்னர் அதை ஒப்புக்கொண்டீர்கள், அதற்கு நீங்களே சாட்சியாகவும் இருந்தீர்கள். ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون. இவ்வாறு உறுதிப்படுத்திய நீங்களே உங்களிடையே கொலை செய்கின்றீர்கள். உங்களிலேயே ஒரு சாராரை அவர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றுகிறீர்கள். அவர்கள் மீது அக்கிரமம் புரியவும் பகமை கொள்ளவும் அவர்களின் விரோதிகளுக்கு உதவி செய்கிறீர்கள். அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களாக உங்களிடம் உதவி தேடி வந்தால் அவர்களுக்கு நஷ்டஈடு கொடுத்து அவர்களை விடுவிக்கிறீர்கள். ஆனால் அவர்களை வீடுகளை விட்டும் வெளியேற்றுவது உங்கள் மீது தடுக்கப்பட்டதாகும். அப்படியென்றால் நீங்கள் வேதத்தில் சிலதை நம்பி சிலதை மறுக்கிறீர்களா? எனவே உங்களில் இவ்வகையில் செயல்படுபவர்களுக்கு இவ்வுலக வாழ்வில் இழிவை தவிர வேறு கூலி கிடையாது. மறுமை நாளிலோ அவர்கள் மிக கடுமையான வேதனையின் பால் மீட்டப்படுவார்கள். இன்னும் நீங்கள் செய்தவற்றை அல்லாஹ் கவனிக்காமல் இல்லை. உலாய்க அல்லதீன அஷ்தரவுல் ஹயாத்தத் துன்யா பில் ஆஹிரதி ஃபலா யுஹஃஃபு அன்ஹுமுல் அஸாபு வலா ஹும் யுன்சரூன். மறுமைக்கு பகரமாக இவ்வுலக வாழ்க்கையை விலைக்கு வாங்கி கொண்டவர்கள் இவர்கள்தாம். ஆகவே இவர்களுக்கு ஒரு சிறிதளவும் வேதனை லேசாக்கப்பட மாட்டாது. இவர்கள் உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் மதீனாவில் வாழ்ந்த யூதர்கள் சட்டவிரோதமாக நடந்து கொண்டதையும், மதீனாவாசிகளான அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜ் ஆகிய கூட்டத்தாருடன் சேர்ந்து கொண்டு எதிர்த்தரப்பில் உள்ள யூதர்கள் மீது போர் தொடுப்பதற்கு உடந்தையாக இருந்ததையும் இறைவன் இங்கே கண்டிக்கின்றான். மதீனாவாசிகளான அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜ் கூட்டத்தார் தான் பிற்காலத்தில் அன்சாரிகள் அப்படின்னு அறியப்பட்டாங்க. அன்சாரிகள் அப்படிங்கிறதுக்கு உதவியாளர்கள் அப்படின்னு பொருள். மக்காவிலிருந்து நாடு துறந்து வந்த முஸ்லீம்களுக்கு உதவிக்கரம் நீட்டி ஆதரவளித்ததால மதீனா முஸ்லீம்களுக்கு இந்த பெயர் வந்துச்சு. கிபி 542லேருந்து 570 வரைக்கும் யமன் நாட்டிலிருந்து குடிபெயர்ந்து வந்தவங்க தான் இந்த அவுஸ் மற்றும் ஹஸ்ரஜ் கூட்டத்தார்கள். பிற்காலத்தில் தான் இவங்க அன்சாரிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க.
அவுஸ் பின் ஹாரிசா அப்படிங்கிறவுடைய வழித்தோன்றர்கள் தான் அவுஸ் அப்படிங்கிறவங்களும், கஸ்ரஜ் பின் ஹாரிசா அப்படிங்கிறவருடைய வழித்தோன்றர்கள் தான் ஹஸ்ரஜ் அப்படிங்கிறவங்க. மதியம காலத்தில் இவங்க சிலைகளை வழிபடக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கிடையே பல போர்கள் நடந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் மதீனா யூதர்கள் மூன்று குலத்தவராக இருந்தாங்க. ஒன்று பனு கைனுகா, ரெண்டாவது பனு நதீர், மூணாவது பனு குரைலா. பனு கைனுகா அப்படிங்கிறவங்க யாருன்னா அப்துல்லா பின் சலாம் ரலிலாஹ் அவங்களுடைய யூத குலத்தாருடைய பெயர். கஸ்ரஜ் கூட்டத்தாரோட நட்பு குலத்தாராக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட செய்து கொண்ட சமாதான ஒப்பந்தத்தை முறிச்சிட்டு பத்ர் போர் முடிஞ்ச பிறகு முஸ்லீம்களுடன் இவங்க மோதினாங்க. இறுதியில் நாடு கடத்தப்பட்டாங்க. அடுத்து பனு நலீர் அப்படிங்கிறது ஹுயை பின் அக்தப் அப்படிங்கிறவுடைய தலைமையில் இருந்த யூத குலத்துடைய பெயராகும். இவங்களும் ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய நட்பு கூட்டத்தாராக தான் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட செய்து கொண்ட சமாதான ஒப்பந்தத்தை மீறி நபி அவர்களையே கொல்ல இவங்க திட்டமிட்டாங்க. இவர்களை ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு 15 நாட்கள் முற்றுகையிட்ட முஸ்லீம்கள் இறுதியில் கைபருக்கும் சிரியாவுக்கும் அவங்கள நாடு கடத்தினாங்க. அடுத்ததா பனு குரைலா குலத்தார். ஹவுஸ் கூட்டத்தாரோட இவங்களும் நட்பு குலத்தாராக தான் இருந்தாங்க. இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடன் போர் மறுப்பு ஒப்பந்தம் செய்துவிட்டு ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு நடந்த அகல் போரில் எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டு முஸ்லீம்கள் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி நடந்த முற்றுகையில் பனு குரைலா குலத்தார் ஒடுக்கப்பட்டாங்க. ஒரு யூதர் தம் எதிரியோட சண்டையிடும்போது எதிரி படையிலையும் யூதர் இருப்பார். சில சமயம் அந்த யூதரையும் இவர் கொலை செஞ்சிருவார். ஆனால் ஒரு யூதர் சக யூதரை கொல்வது அவங்களுடைய மார்க்கத்திலையும் வேதத்திலையும் தடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இல்லங்களிலிருந்து அவங்கள துரத்தி அடித்து விட்டு அவங்க வச்சிருந்த பொருட்களையும் செல்வங்களையும் களவாடிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த போர் முடிவுக்கு வந்தால் தோல்வியுற்ற அணியில் கைதிகளாக பிடிக்கப்பட்டு யூதர்களை ஈட்டுத்தொகை கொடுத்து விடுதலை செய்வாங்க. தௌராத் வேதத்தில் உள்ள சட்டத்தை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதே இதுக்கு காரணமாகும் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. இதைத்தான் அல்லாஹ் வேதத்தில் சில பகுதியை நம்பி வேறு சில பகுதியை மறுக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறான். அதாவது யூதர்கள் இன்னொரு யூதர் மீது சண்டை பிடிச்சி அவர் வீட்டில் உள்ளதெல்லாம் எடுத்துக்குவார், அது தடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை செய்கிறாரு. அதே நேரம் கைதியாக பிடிக்கப்பட்டவர்களுக்கு ஈட்டுத்தொகை வாங்கிட்டு அவங்கள விடுதலை செய்வாங்க. கேட்டால் இது தௌராத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவத்தை குறித்து தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் உங்கள் ரத்தங்களை சிந்தாதீர்கள், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்கள் மக்களை வெளியேற்றாதீர்கள் அப்படின்னு உங்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதை எண்ணி பாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் இங்கே ஞாபகப்படுத்துகிறான். அதாவது உங்களில் சிலர் சிலரை கொல்ல வேண்டாம், அவரை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற வேண்டாம், அவருக்கு எதிராக வேறு யாருக்கும் ஆதரவளிக்க வேண்டாம். இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் யாவரும் ஓர் உயிரை போன்றவர்களாவார்கள் அப்படிங்கிறது தான். அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவருக்கொருவர் தமக்கிடையே அன்பு செலுத்துவதிலும் கருணை காட்டுவதிலும் உதவி ஒத்தாசை புரிவதிலும் ஓர் உடலை போன்றவர்களாவார்கள். அந்த உடலில் ஓர் உறுப்பு பாதிக்கப்பட்டால் மற்ற உறுப்புகள் அனைத்தும் காய்ச்சல் கண்டும் விழித்திருந்தும் அதற்காக ஒத்துழைக்கின்றன. ஹதீஸ் சஹீஹுல் புகாரி தமிழாக்கத்தில் 6011வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததா, இதை நீங்கள் ஒப்புக்கொண்டதோடு நீங்களே இதற்கு சாட்சியாகவும் இருந்தீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது இந்த உறுதிமொழியை நீங்கள் புரிந்து கொண்டதுடன் இது சரியானதுதான் அப்படின்னு நீங்கள் ஒப்புக்கொண்டீங்க, அதற்காக சாட்சியும் கூறுனீங்க அப்படின்னு யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். இது விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் யாத்திராகமம் 24:7 பதிவு செய்யப்பட்டிருக்கு.
உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க மோசே வாசித்தார். அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். அதுக்கப்புறம் ஒப்புக்கொண்டதுக்கப்புறம் நீங்கள் உங்களையே படுகொலை செய்தீர்கள். பின்னர் நீங்கள் உங்கள் சமுதாய மக்களை படுகொலை செய்தீர்கள். உங்களில் ஒரு பிரிவினரை அவர்களின் இல்லங்களிலிருந்து வெளியேற்றினீர்கள் என்று இரண்டாவது வசனத்தில் 85வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இது தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தம் சமுதாயத்தோடைய ரத்தங்களை சிந்துவது தடை செய்யப்பட்டிருக்கு. மேலும் அவங்களில் போர் கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை ஈட்டுத்தொகை செலுத்தி விடுவிப்பதும் அவர்களுக்கு கடமையாக இருந்துச்சு. இது எல்லாமே தௌராத் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நிலைமை இப்படி இருக்க மதீனா யூதர்கள் எவ்வாறு நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறது தான் இறைவன் இங்கு அறிவிக்கிறான். அதாவது அவுஸ் கஸ்ரஜ் ஆகிய கூட்டத்தாருக்கு இடையிலே சண்டை நடந்துச்சு அப்படின்னா பனு கைனகா குலத்தார் கஸ்ரஜ் கூட்டத்தாரோடும் பனு நலீர் அப்படிங்கிற கூட்டத்தார் பனு குரேலா கூட்டத்தாரோடும் சேர்ந்துக்கிறாங்க. இரண்டு அணிகளிலும் உள்ள யூதர்கள் எதிரணியில் உள்ள தன்னுடைய சகோதரர்களுக்கு எதிராக தம்முடைய நட்புறவு ஒப்பந்தக்காரர்களுக்கு உதவி செய்கிறாங்க. இறுதியில் தன்னுடைய சொந்த சமுதாய மக்களுடைய ரத்தத்தையே சிந்த வைக்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க ரெண்டு பேருடைய கரங்கள்லையும் தௌராத்துங்கிற வேதம் இருக்குது. அந்த தௌராத்து மூலமாக அவங்க தங்களுடைய கடமைகளையும் உரிமைகளையும் அறிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் கூட்டத்தார்கள் இஸ்லாத்துக்கு முன்னாடி இணை வைப்பவர்களாகவும் சிலைகளை வழிபட்டு கொண்டும் இருந்தாங்க. சொர்க்கம், நரகம், மரணத்துக்கு பின் மீண்டும் எழுப்பப்படுதல், மறுமை நாள் ஆகிய எதை கொண்டும் அவங்க நம்பிக்கை வச்சு இல்லை. இறைவேதம் பற்றியோ அதில் உள்ள அனுமதிக்கப்பட்டதை பற்றியோ அனுமதிக்கப்படாததை பற்றியோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த நிலையில் அந்த போர் முடிவுக்கு வந்து யூதர்கள் எவரும் போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்காக பிணைத்தொகை செலுத்தி அவங்களை விடுவிக்க மட்டும் தவற மாட்டாங்க. இதன் மூலம் தௌராத்துடைய கட்டளைகளை உண்மைப்படுத்தி சிலவற்றை செயல்படுத்துறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இதை தான் இறைவன் வேதத்துடைய ஒரு பகுதியை நம்பி மற்றொரு பகுதியை மறுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். மேலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பண்புகள், குணநலன்கள், அவங்களுடைய நபித்துவம், அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேற்றப்படல், அவர்கள் நாடு துறந்து செல்லல், இது எல்லாமே அவங்களுடைய வேதத்தில் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் அவங்க மறைச்சிட்டாங்க. அதன் காரணமாக தான் அவங்க மீது சாபம் நிலவுவதாக அல்லாஹ் கூறுகிறான். அதனால தான் உங்களில் இவ்வாறு செய்வோருக்கு இவ்வுலக வாழ்க்கையில் இழிவை தவிர வேறெந்த பிரதிபலனும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது அல்லாஹுடைய கட்டளைக்கும் அவனுடைய மார்க்க விதிமுறைகளுக்கும் மாறு புரிந்ததால் இந்த உலக வாழ்க்கையில் அவங்களுக்கு இழிவு தான் கிடைக்கும். மறுமை நாளிலையும் ஆக கொடுமையான தண்டனையின் பக்கம் அவங்க திருப்பப்படுவாங்க. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் கவனிக்காமல் இல்லை அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். அதே போல் 86வது வசனத்தில் இவர்கள் தான் மறுமைக்கு பதிலாக இம்மை வாழ்வை கொள்முதல் செய்தவர்களாவார்கள் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுறான். அதாவது மறுமையை காட்டிலும் இம்மை வாழ்க்கையை விரும்பி அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க, தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. எனவே இவர்களுக்கு வேதனை எளிதாக்கப்படாது. அதாவது சிறிது நேரம் கூட இவர்களுக்கு வேதனை தளர்த்தப்படாது. இவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அதாவது மறுமையில் இவர்கள் அனுபவிக்கப் போகிற நிலையான நிரந்தரமான வேதனையிலிருந்து அவர்களை விடுவித்து பாதுகாக்கக்கூடிய எந்த உதவியாளரும் அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். மேலும் ஒரு குர்ஆன் வசனத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.